அப்ப பிசாசு தந்திரங்களோடு நம்ம எதிர்த்து எதிர்த்து நிற்கணும்னா நம்ம வாழ்க்கையில ஜெபம் அவசியம். அதைத்தான் வந்து நம்ம ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறு பதினேழு வாசிக்கும் பொழுது இப்படியா சொல்றோம், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இப்போ இடைவிடாமல் ஜெபம் பண்றதுன்னா நம்ம வேலைக்கே போகாம இப்படியே சபையை இருந்துட்டு அந்த ஜெபத்தை குறித்து அவர் வந்து சொல்லலை பாருங்க, இடைவிடாம அப்படி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல. நாம் வந்து ஜெப சிந்தனையோடு இருக்க வேண்டும் பாருங்க. வேலைக்கு போகும் பொழுதும் வந்து ஆவியில ஜெபம் பண்ணலாம், வேலை செய்து கொண்டிருக்கும் போதும் நம்முடைய ஆவியில ஜெபம் பண்ணலாம். அது மற்றவர்களுக்கு தெரியாது பாருங்க. நம்மளோட ஜெப சிந்தனையோடு இருக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் வந்து கண்டினியூஸா இருக்கும் பாருங்க. அப்ப பிசாசு நம்மள்ட்ட வந்து மோதணும் அப்படின்ற சூழ்நிலை வந்து வரவே வராது பாருங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு நாம் என்ன காரியத்தை குறித்து பார்க்க போறோம்னா, ஆஹ் போன தடவை பார்த்த மாதிரி ஆஹ் எப்படி வந்து இந்த தாவீது சவுலை குறித்து வந்து பார்த்துறோம் பாருங்க. ம் சவுல் கூட ஒரு சூழ்நிலை, தாவீதுக்கு ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவன் சவுல் கையில ஈட்டி இருக்கும்போது தாவீது எரிஞ்சிடறான். ஆனா தாவீது கையில ஈட்டி இருக்கும்போது வந்து அவன் எரியல. ஏன்னா அவனுடைய மனநிலைமைங்கிறது வேற. அவன் பிசாசு தந்தை திறந்து வந்தான், ஒரு அறிந்து கொள்கிறான். தனக்கு கூட இருக்கிற ஆலோசனையை கூடி வந்து அவர் எப்படி பார்க்கறான் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு பாடுகளுக்கு வந்து கொடுத்து சிஸ்டர்களுக்கு சொல்லும் பொழுது, இந்த மாதிரி சிலுவைக்கு போக போறேன், மரிக்க ஆயத்தமா இருக்கேன்னு சொல்லும் பொழுது உடனே பேதுரு அங்கன்னு சொல்லுவான் பாருங்க, ஆண்டவர் இது உங்களை நேரிடக்கூடாது அப்படின்றோம். அவர் கடிந்து கொள்ள தொடங்கினான்னு போட்டிருக்கு. உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவாரை பார்த்து, பேதுருவே நீ அப்பாலே போ பேதுருவேன்னு சொல்ல மாட்டார், அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுவார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிகைண்ட் the அந்த பேதுருடைய வார்த்தைக்கு பின்னாடி, அந்த வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்கு நீங்க பார்த்துட்டீங்கன்னா பிசாசு இருக்கிறான். அது வந்து நம்மளுக்கு ஒரு டெம்பரவரி கம்ஃபர்ட் ஜோனா இருக்கும். நம்ம வந்து கம்ஃபர்ட் படுத்துறாங்க, நம்மளை ஆறுதல் படுத்துறாங்க அப்படின்னு தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா அதை முக்கியம் பார்க்கணும். நம்ம தேவ சித்தத்துக்கு நம்மளை வந்து அவங்க நல்லா பேசுற மாதிரியே இருக்கும், ஆனா நம்ம தேவ சித்தத்துக்கு நேராக போகாம தடுப்பாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல சில பேர் இருப்பாங்க, நம்மளை வந்து ஓவரா நம்ம அன்பு செலுத்துறவங்க இருப்பாங்க, நம்மளுடைய வெல் விஷஸ் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்ம மேல ரொம்ப அன்பு செலுத்துற மாதிரி இருக்கும் பாருங்க, நமக்கு ரொம்ப வெல் விஷிங்கா சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம்னா தேவ சித்தத்துக்கு நேராக போகாம பார்ப்பாங்க பாருங்க. அவங்க ஒரு அவங்க கொடுக்குற அந்த கம்ஃபர்ட்லேயே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா தங்கிடுவோம் அப்படியே. அப்ப நம்ம நாம யாரு நாம யாரு நம்ம எதற்காக இங்க இருக்கிறோம், எதற்காக நாம் வந்து வேலை செய்கிறோம், எதற்காக நம்ம பிஸ்னஸ் பண்றோம், எதற்காக ஊழியம் செய்கிறோம், அந்த ஒரு ட்ராக்கை விட்டு கொஞ்சமா மாறிடுவோம் பாருங்க. இவங்க நம்மளை வந்து மாயிட பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து மனுஷரை பிரியப்படுத்தணும் அப்படின்னா இதுதான் நடக்கும். மனுஷரை பிரியப்படுத்தாம தேவனை பிரியப்படுத்தும் பொழுது அது சில விஷயங்களுக்கு பிடிக்காம போகும் சில பேருக்கு. ஆனா சூழ்நிலைகள் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வந்து தேவசத்துக்கு நேராக போறதை பார்க்கும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, how to break our temporary comfort zone. இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி சில கம்ஃபர்ட் கொடுக்குற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை எப்படி வந்து பிரேக் பண்ணணும், இது வந்து நம்மளை எங்க வந்து தங்க வைக்கிறது, எந்த இடத்துல நம்மளை நிற்க வைக்கிறது, நம்ம தேவசத்துக்கு விரோதமா போற காரியங்கள் தடுக்கிற காரியம் வந்து பாருங்க, நமக்கு அறியாமலேயே நம்ம நம்மளுடைய இருக்கும், நமக்கு தெரியாது. அது நம்ம என்ன நினைக்கிறோம்னா இது வந்து நம்ம நல்லதுதான் சொல்றாங்க, நம்ம நல்லது அந்த மாதிரி நிற்கும் பொழுது அந்த நம்ம எங்க கர்த்தர் நம்மளை போக சொல்றாரோ அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியாம போயிடும் பாருங்க.
அப்ப இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல என்ன, எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க வேதத்துல வந்து இது கொஞ்சம் ஆழமா பார்த்தா தான் தெரியும் பாருங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. கொலோசியர் வந்து மூன்றாவது அதிகாரம் பதினோ ஒன்னாவது வசனம் இரண்டாவது வார்த்தை வைக்கிறேன் பாருங்க. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு. நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்திருந்தானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை நாடு தேடுங்கள், பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவை நாடுகின்றார்கள். இந்த வசனத்தை வந்து நம்ம லிட்டரலா டிப்பிக்கலா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆவிக்குரிய காரியங்களை தேடுங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி பார்ப்போம். ஆனா இந்த சமயத்து இந்த இடத்துல வசனத்துல நல்லா நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரியங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பூமிக்குரிய காரியம், இன்னொன்னு மேலான ஒரு காரியம். அப்ப ரெண்டு விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து ஒரு மெர்ஜ் பண்ணி காமிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த பூமியில் உள்ளதை தேடாதீங்க, இதை காட்டிலும் ஒரு ஸ்டெப் இருக்கு, ஒரு ஒரு மேல போக வேண்டிய ஒரு இடம் இருக்கு. அது வந்து மேலான காரியங்கள், அது ஆவிக்குரிய காரியங்கள். அது எப்பேற்பட்ட காரியங்கள்னா கிறிஸ்து இயேசுனுடைய வலது பாசத்துக்குரிய காரியங்கள். அதான் சொல்றாரு, கிறிஸ்து தே- எப்படி பிதாவாகிய தேவன்ட்ட வலது பாசத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உட்கார்ந்துருக்கிறாரோ, அவருடைய வலது பாசத்துல, இயேசு கிறிஸ்துடைய வலது பாசத்துல சில காரியங்கள் இருக்கு. அதை தேடுங்கன்னா நம்ம எப்பவுமே பரலோக சிந்தையே இருக்கக்கூடாது பாருங்க. நான் ஒரு சபையில இருந்தேன் பாருங்க. அந்த சபையில வந்து அஹ், நீங்க வ- வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரம் நீங்க போனாலும் ஐம்பத்தி ரெண்டு வாரம் பரலோகத்தை குறித்து தான் பேசுவாங்க. அவங்க பூமிக்குரிய காரியத்தை விட்டுறாங்க. அது ஒரு பெரிய தப்பு பாருங்க. அப்படியே அவங்க பரலோக சிந்தையில இருப்பாங்க. அதை நினைச்சிட்டாங்க அது அப்படியே இருந்தா தான் மக்கள் வந்து கரெக்டா இருப்பாங்கன்றாங்க. அப்படி கிடையாது. நம்ம பூமிக்குரிய காரியங்களையும் பார்க்கணும். அதாவது பூமிக்குரிய காரியம் பார்க்கணும், ஆனா நம்மளோட சிந்தனை வந்து அதை காட்டிலும் மேலான சிந்தனையா இருக்கணும். நம்ம வந்து நம்முடைய ஆ- ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை நம்ம பூமிக்குரிய வாழ்க்கையை ஆளுகை செய்யணும். இந்த நம்முடைய ஆவியானது நம்முடைய மாம்சத்தை ஆளுகை செய்யறதா இருக்கும். அப்ப அந்த இடத்துல மாம்சமே இல்லையா அப்படின்னு சொல்ல, மாம்சம் இருக்கிறது, ஆனா மாம்சத்தை விட ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆளுகை செய்யறதா இருக்கணும் பாருங்க. அப்படி நாம் இருக்கும் பொழுது மாத்திரம்தான் இந்த வார்த்தை வந்து எப்படி ஆச்சுன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு அந்த ஒரு நம்ம கொடுக்குற அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடைக்க முடியும். நம்ம மேலான காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், அஹ் நம்ம எந்த நோக்கத்துக்கு அழைக்கப்பட்டோமோ தேவ சித்தத்துக்குரிய காரியங்கள், அல்லது வந்து தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும் அப்படின்ற ஒரு காரியம் நம்முடைய ஃபவுண்டேஷனா இருந்துச்சு. சிலுவை நம்முடைய ஃபவுண்டேஷனா இருந்தது, இயேசுவின் ரத்தம் நம்முடைய ஃபவுண்டேஷனா இருந்துச்சு, பரிசுத்த ஆவி ஃபவுண்டேஷனா இருந்துச்சுன்னா நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம் பாருங்க. நம்ம வந்து மேலான காரியங்களை வந்து சிந்திக்கிறவங்களா இருக்க வேணும் பாருங்க. அப்ப என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றது கேளுங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பாருங்க, அந்த என்னுடைய ஒர்க்கை வந்து ஒரு ஆரம்பத்துல பிடிக்காது. ஆனா அவர் பிடிக்காதுன்றதுக்காக நான் அவருக்கு வெறும் விருப்பம் செய்ய மாட்டேன் பாருங்க. இந்த வேலையை நான் உண்மையாக செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பேன் பாருங்க. எந்த வேலைக்கு போனாலும் அங்கே உண்மையாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்ப நம்ம வேலையில யாருமே நம்மளை குறை சொல்லிடக்கூடாது, அந்த மாதிரி இருப்பேன் பாருங்க. சில விஷயங்கள் முரண்பாடுகள் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், ஏன்னா கிறிஸ்தவர்னால அவருக்கு பிடிக்காது, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் உண்மையா இருந்தேன் பாருங்க. ஆரம்பத்துல இருந்து பிடிக்காது. அவருடைய வேலைகள், என்னுடைய உண்மைகள் எல்லாத்தையுமே பார்த்து ஆஹ் அந்த முதலாளி பண்ண அவர் ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ண பாருங்க. அவர் வந்து சொல்றாரு என்கிட்ட கடைசியில, நீங்க எங்கேயுமே என்னை விட்டு போகாதீங்க, ம்?
நீ என் கூடயே இருக்கன்னாரு. அப்பேற்பட்ட முதலாளி தான் எனக்கு ஆரம்பத்துல வந்து என்னை எட்டு தடவை வேலையை விட்டு நிறுத்தினார். எட்டு தடவை நீங்க சொல்ல பாருங்க, எட்டு தடவை நிறுத்துவார், மறுபடியும் சேர்ப்பாரு என்ன. அப்ப எனக்கு அன்னைக்கு இருக்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அவர் கூப்பிடும் போல போயிட்டு இருந்தேன். அப்போ நான் ஒரு சாதாரண ஒரு மாம்சரீ மனுஷனாக இருந்தா என்ன பண்ணுவேன், நீ எட்டு தடவை நிறுத்தின, நீ பாரு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு நினைச்சிருப்பேன். ஆனா நான் ஒரு ஆவிக்குரிய ஆளா இருக்கிறனால கர்த்தருடைய உண்மைனா என்ன, அது வந்து ஒரு கர்த்தருடைய பிள்ளைய வேலைக்கு வச்சா எப்படி நடக்கணும் அப்படின்றத அந்த இடத்துல நிரூபிச்சு காமிச்சேன் பாருங்க. அவரால் வந்து இது பண்ணவே முடியல. அவர் நான் அவருக்கு பிஸ்னஸ் வேலையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், எல்லாம் பண்ணேன். எல்லாம் பண்ணும்போது அவர் எனக்கு சொல்றாரு என்ன கடைசியில் அந்த எட்டு தடவை நிறுத்ததுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்றாரு, மார்ட்டின் நீங்கள் என்னை விட்டு போகாதீங்க, நீங்கள் வந்து என் கூடயே இருங்க, நான் உங்களுக்கு ஒரு இங்கே சென்னையிலே வீடு ஒன்று வாங்கி தர்றேன். நீங்கள் வந்து காலம் பூரா வேலை பார்த்தாலும் உங்களால் சென்னையில் ஒரு வீடு வாங்க முடியாது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பணக்காரர் இருப்பாருங்க. நான் உனக்கு போய் சொந்தமாக வீடு வாங்கி கொடுக்குறேன், நான் உனக்கு ஒரு கார், நீ எந்த கார் கேட்குற அந்த கார் வாங்கி தர்றேன். அது மட்டும் கிடையாது, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இன்னொரு பிஸ்னஸ், அதில் வந்து உன்னை ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னாரு. எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஆஃபர் யார் தான் விரும்பாம இருப்பா? யார் நம்மளை வேலைக்கு வேணாம்னு சொன்னாரோ அவரே வந்து என்ன சொல்றாரு, இன்னைக்கு வந்து நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன், என் கூடயே இருன்றாரு. எனக்கு பயங்கரமான சந்தோஷம். ம் சந்தோஷம் பண்ண உடனே நான் போய் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுறேன். நைட்டு வீட்டுக்கு போய், ஆண்டவரே இந்த முதலாளிக்காக நன்றி, நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க, என்னை வந்து உயர்த்த போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னார், என்கிட்ட பேசுகிற தனிப்பட்ட முறையில், உன்னுடைய ட்ரைனிங் இந்த இடத்துல முடியுது அப்படின்னாரு. நீ அடுத்து வேற இடத்துக்கு போகணும், இதை விட இன்னும் பெரிய இடத்துக்கு போகணுன்னாரு. எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்துச்சு பாருங்க. நான் போய் இது மற்ற ஸ்டாஃப்கிட்ட சொல்லும்போது அவங்க அவங்க சொன்னால் செய்வாங்க, ஆனால் அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொன்ன மாதிரி ஒரு மூணே மாசத்துல ஒரு சின்ன மன கஷ்டப்பட்டு பிரிக்கிறோம் பாருங்க. பிரிச்சு நான் அதை விட ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் நான் வந்து வேலைக்கு சேர உதவி செஞ்சாரு பாருங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு ஒரு டெம்பரரி கம்ஃபர்ட் ஜோனை கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம அதில் பிரியப்படுத்தணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து நான் ஊழியம் பண்ணியிருக்க முடியாது பாருங்க, அங்கேயே இருந்திருக்க வேண்டியதான். அவரை பிரியப்படுத்தணும், அந்த முதலாளியை பிரியப்படுத்தணும், ஒரு வீடு கிடைச்சா போதும், ஒரு கார் கிடைச்சா போதும், ஒரு ஒரு இது பண்ணணும் அப்படின்னா நான் அங்கேயே இருந்திருப்பேன். நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியாது. அதற்கப்புறமும் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய பெரிய கம்பெனிஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன் பாருங்க. அதுலேருந்து தான் நான் ஊழியத்துக்கு படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஊழியத்துக்கு நான் பார்ட் டைமாக செஞ்சதை வந்து முழு செய்யமாக செய்யணுன்ற ஒரு முடிவுக்கு வந்ததுதான் பாருங்க. இப்போ டெம்பரவரி கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது வந்து இதுதான். நம்மளை வந்து பிசாசு வந்து எங்கே போகிறோம், எங்கே எந்த பகுதிக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ, எந்த தேசத்தில போகணுமோ அதை வந்து டைவெர்ட் பண்ணுற ஒரு இஷ்யூ தான் அந்த டெம்பரவரி கம்ஃபர்ட் ஜோன் பாருங்க. அப்படி நம்ம நாம் வந்து நம்ம டைவெர்ட் பண்ணும்பொழுது பிசாசு என்ன பண்ணுறோம்னா ஊருடைய பாதையை மாற்றி விட்டுறோம். நம்ம எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்கு பதிலாக எங்கே வந்து இருக்கணுமோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஸ்டே பண்ண விட்டுறோம் பாருங்க. இப்போ இதை வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். இதை உடைச்சா தான் வந்து நாம் தேவசத்துக்கு நேராக சரியாகி போவோம் பாருங்க. இந்த வேகத்துல ஒரு காரியத்தை வாசிப்போம் பாருங்க. உபாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல ஆறிலிருந்து எட்டு ரெண்டு வசனங்கள் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆறாவது வசனம், உபாகமம் ஒன்று ஆறு எட்டு. இந்த இடத்துல ஆண்டவரே சொல்றாரு பாருங்க மோசேட்ட வந்து, ஓரேபிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு சொன்னது என்னவென்றால், நீங்கள் இந்த மலை அருகே தங்கினது போதும், நீங்கள் திரும்பி பிரயாணப்பட்டு ஏமோரியன் மலைநாட்டுக்கும் அதற்கு அடுத்த எல்லா சமவெளியிலும் குன்றுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் தென் திசையிலும் கடலோரத்திலும் இருக்கிற கானானியன் தேசத்துக்கும் லீபனோனுக்கும் ஐபிராத்து நதி என்னும் பெரிய நதி வரைக்கும் போங்கள் அப்படின்றார் பாருங்க. இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்து நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததிக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை சுதந்திரப்படுங்கள். இந்த இடத்துல நீங்க பாருங்க, இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் எகிப்துல இருந்து கிளம்பி போறாங்க. எதனால கிளம்பி போறாங்க? கர்த்தர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எட்டாவது வசனம் சொல்ற மாதிரி அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார். எந்த தேசத்துக்கு போகணுன்றாங்க? அவங்க போக வேண்டிய தேசம் போற வந்து கானான் தேசம். இப்போ எங்க இருக்கிறாங்க? வழியில வந்து ஓரேபுல வந்து தங்கியிருக்கிறாங்க. இந்த ஓரேபுன்றது என்ன? இது ஓரேபுங்கிறது ஒரு மலை தொடர் பாருங்க, ஒரு பர்வதம். ஒருத்தர் என்ன சொல்றாங்க, சீனாய் மலை தான் ஓரேபுன்றாங்க. இல்ல சீனாய் மலை வந்து ஈஸ்டர்ன் சைடு இருக்கு, ஓரேப் வந்து வெஸ்டர்ன் சைடு இருக்குன்றாங்க. இது ஒரு மலை தொடர்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க பாருங்க. ம் இதுல வந்து என்னென்ன நடந்திருக்கு, இந்த மலையில என்ன நடந்திருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சீனாய் மலையில தான் வந்து அந்த முட்செடி எரியிற அந்த பேர்னிங் புஷ் அங்கதான் காரியங்கள் வந்து அங்கதான் நடக்குது பாருங்க. முட்செடி எரியறது அங்கதான் நடக்குது. பத்து கட்டளை கொடுக்கப்பட்டது அந்த சீனாய் மலையில தான் கொடுக்குறாரு. இது எல்லாமே அந்த மலை தொடர் தான் பாருங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஓரேப்பில் வந்து ஆண்டவர் சொல்லி கண்மலையை உடைச்சு தண்ணீர் வந்த இடமும் அங்கதான். இந்த மாதிரி பல அற்புதங்கள் வந்து அந்த இடத்துல தான் இருக்குது. பத்து கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுத்தது அங்கதான், எல்லாமே அங்க இருக்கிறதுனால ஜனங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து அந்த மலை அருகே வந்து அவங்க கூடாரம் போட்டிருக்கும் போது அந்த இடத்துல ஒரு பானவளை சொன்ன மாதிரி இருந்துச்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து இது போதும் அப்படின்ற ஒரு திருப்திக்குள்ள வந்துட்டாங்க. அவங்க எங்க போகணும், போக வேண்டிய தூரம் என்ன, போக வேண்டியது கானான் தேசத்துக்கு போகணும். ஆனா எங்க திருப்தி ஆயிட்டாங்க, ஓரேபிலே தங்கிட்டாங்க. இதுவே போதும்பா, கம்பேர் டு ஈஜிப்டை கம்பேர் பண்ண எகிப்தை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எனக்கு எப்படி இருக்கு, பரலோகம் மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து போகவே அந்த டெஸ்டினியை விட்டுட்டாங்க பாருங்க. கானான் தேசத்துக்கு போக வேண்டிய ஆளு பாதி வெளியிலேயே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இது நல்லா வசதியா இருக்குப்பா, இங்கேயே தண்ணி இருக்குது, இங்கேயே கர்த்தர் நம்மளோட பேசுறாரு, பத்து கட்டளையே கொடுக்குறாரு, ஒருவேளை இதுதான் கானான் தேசமா இருக்குமோ. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஆஃபருக்கு மயங்கி இங்கே என்ன பண்றாங்க, ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பாருங்க, இது வந்து கர்த்தருடைய காரியம் கிடையாது பாருங்க. கர்த்தருடைய டெஸ்டினேஷன் வேற. ஆனா இந்த இடத்துல ஒரு டெம்பரரி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து கர்த்தர் வந்து ஒரு ஒரு கட்டளை மாதிரி சொல்றாரு. அவரை கிளப்பி விடுறாரு, நீ கிளம்பு, நீ போதும், இந்த இடத்துல தங்குனது போதும், இந்த மலை அருகே தங்குனது போதும், நீ கிளம்பு, நீ பிரயாணப்பட வேண்டியதோ ரொம்ப இருக்குன்றாங்க. நான் நான் சொல்றேன் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு, நம்முடைய வாழ்க்கையில சில கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும் பாருங்க, அது ரொம்ப பிரியமா இருக்கும், நம்ம தங்குற மாதிரி இருக்கும். அது தேவ சித்தத்தை தடுக்கிறதாங்கிறத பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம போற டெஸ்டினேஷனை தடுக்கிறதா பார்க்கணும். சுவிசேஷத்துக்கு தடுக்க தடையா இருக்குதா, இது வந்து தேவனுடைய ராஜ்யம் நம்ம மூலியமா கட்டப்படணும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அந்த காரியங்களுக்கு இந்த காரியங்களை தடையா இருக்கிறதாங்கிறத பார்க்கணும் பாருங்க. இது தடையா இருந்துச்சு அப்படின்னா கர்த்தரே உங்களை மாத்தி விட்டுருவாரு. எனக்கு வந்து எனக்கு வந்து ஆஃபர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஆஃபர் பாருங்க. நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு அந்த ஆஃபர் பெரிய ஆஃபர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆனா கர்த்தரே அதை மாத்துறாரு. ஏன் சொல்றேன்னா, நான் அதுலயே அந்த இடத்துலயே தங்கியிருக்கிற மாதிரி வந்து கர்த்தர் வந்து உருவாக்கல பாருங்க. நான் வந்து நீரோடைகளா இருக்கணும். ஒரு இடத்துல இருந்து இடத்துக்கு போகணும். ஒரு இடத்துல தண்ணி தங்கிடுச்சுன்னா தண்ணி கெட்டு போயிடும். அதுவே வந்து தங்கி அந்த தண்ணியை நீரோட மாதிரி ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது தெளிந்த சுத்தமான தண்ணியா இருக்கும் பாருங்க. அதற்கு அப்பேற்பட்டவர்களா அப்பேற்பட்ட வாழ்க்கை கர்த்தர் எங்க வந்து உங்களை டெஸ்டினி போகணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு போகும்படி தான் கர்த்தர் உங்களை நினைச்சார். நம்ம அந்த இடத்துக்கு போகும்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையோட ஃபுல்ஃபில்மெண்ட் நடக்கும் பாருங்க. இதை தான் சொல்றாரு. இதைத்தான் வந்து அவர் உங்களோட அவர் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமிக்குரிய அல்ல மேலான காரியங்கள். இந்த பூமிக்குரிய காரியத்தையும் நம்ம பார்த்துட்டு தானே பாருங்க, நம்ம வந்து மேலான காரியங்களை விட்டுருவோம். ஆனால் நம்ம மேலான காரியங்களை தேட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த பூமிக்குரிய காரியங்கள் வந்து என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்க. நானும் சில நேரங்கள்லாம் பார்த்துருக்கேன் பாருங்க, பூமிக்குரிய காரியங்களையே ஃபாலோ பண்ணிட்டு அதை டெஸ்டினிலேயே ஓடிட்டே இருந்தேன்னா அதை ரீச் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் அதுவே வந்து என்னோட டைரக்ஷனுடைய எண்ணங்களை மாற்றி என்னுடைய இந்த உலக வாழ்க்கையிலிருந்து எடுத்து ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுப்போம், நம்ம எப்படி ஜெபம் பண்றோம், எப்படி ஆராதிக்கிறோம், எப்படி வேதவசனத்தை தியானம் பண்ணுகிறோம், இதை வந்து நம்முடைய அளவை கூட்டும் பொழுது நம்முடைய எண்ணங்கள்ல நம்ம அந்த வசனத்தை வேதவசனத்தை தியானம் பண்ணும் பொழுது அது என்னுடைய வாழ்க்கையில ஒரு உணவாக மாறுகிறது. எப்படி ஒரு மாடானது அசை போட்டு அந்த சத்தை எடுத்துக்கிற மாதிரி வேதவசனத்தை தியானம் பண்ண தியானம் பண்ண நான் மேலான காரியங்களை தேடுறேன் பாருங்க. என்னுடைய வாழ்க்கை வந்து இது கிடையாது, என்னோட டெஸ்டினேஷன் இது கிடையாது, நான் இதே இடத்துல வந்து நான் இருக்க போறது கிடையாது. இதை காட்டிலும் கர்த்தர் என்னை எங்க வச்சிருக்கிறாரு, எங்க கொண்டு செல்ல போறேன், அந்த இடத்துக்கு போக போறேன் அப்படின்னு போகும்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில வந்து எப்படி இருக்குன்னா, அவங்க நம்ம அந்த கானான் தேச வாழ்க்கையில போவோம் பாருங்க. அது வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து இதுலயே தங்கியிருக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்முடைய வாழ்க்கை இங்கேயே வந்து முடிஞ்சு போயிடும் பாருங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கையில வந்து இன்றும் முன்னேறி செல்ல வேண்டாம், வாழ்க்கையில மேலான காரியங்களை சேரும் பாருங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு உவமையை வந்து கர்த்தர் வந்து எப்படி செய்றாரு பார்க்குறாருன்னா, ஆஹ் எப்படி நம்முடைய வாழ்க்கையில செய்கிறாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா, உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துக்கு நம்ம போனோம்னா தெரியும் பாருங்க. முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பதினொன்னுல இருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவன் வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி பண்ணினார். வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாலிலிருந்து வடியும் எண்ணெயும் அவன் உண்ணும்படி செய்தார். பசுவின் வெண்ணெயையும் ஆட்டின் பாலையும் பாசானின் மேயும் ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கடாக்கள், வெள்ளாட்டுக்கடாக்கள் இவருடைய கொழுப்பையும் கொழுமையான கோதுமையும் ரத்தம் போன்ற திராட்சை சுயமான திராட்சை ரசத்தையும் சாப்பிட்டார். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து சொல்றாரு பாருங்க. கர்த்தர் வந்து ஒரு கழுகை வந்து ஒரு விசுவாசிகளுக்கு மேற்கோள் காமிக்கிறார். இந்த கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல அசைவாடி தன் செட்டைகளை விரித்துன்ற காரியத்தை பார்த்தோம்னா, இந்த கழுகு வந்து பார்த்து உயரமான இடங்கள்ல வந்து கூட்டை கட்டும். கூட்டை கட்டும்போது என்ன பண்ணா, அந்த பாறை இடுக்குகளை கட்டும் பாருங்க. தன்னுடைய குஞ்சுகளுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, பாறை இடுக்குல கட்டும். அந்த கூட்டுக்கு மேல வந்து கீழே முள் இருக்கும் பாருங்க, அதுக்கு மேல வந்து ஃபெதர்ஸை கொண்டு வந்து வைக்கும். ஃபெதர்ஸை வச்சுட்டு அதுக்கு மேல அந்த குஞ்சு முட்டை போட்டு அதில் குஞ்சு பொரிச்சிருக்கும் பாருங்க. இந்த குஞ்சானது தான் கழுகு குஞ்சு குஞ்சுங்கிறது குழந்தை மாதிரி தான் அது. அது வந்து தான் வந்து எந்த தன்னுடைய என்ன கழுகு அப்படிங்கிறத மறந்துடும் பாருங்க. அது குழந்தையாவே இங்க இருக்கும் பாருங்க. இதுக்காக என்ன பண்ணோம்னா, அந்த கழுகானது வந்து இதை வந்து பறக்க வைக்கணும். ஏன்னா கழுகு வந்து உயரமாக போகும்படி உயரமாக பறக்கும்படி சிந்திக்கப்பட்டது. ஆனா இந்த குஞ்சானது அந்த பறக்கும் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் இது பறக்காது பாருங்க. அந்த கூடு வந்து அதுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துட்டே இருக்கும், ஒரு கம்ஃபர்ட். அதனால அதுலயே இருக்கும். அப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கழுகு வந்து முதல்ல இந்த ஒவ்வொரு ஃபெதர்ஸா எடுக்க விடும். ஃபர்ஸ்ட் எடுத்து எடுத்து கீழே போட்டுரும். எடுத்து கீழே போடும்போது ஃபெதர்ஸ் எடுக்க எடுக்க அடியில் இருக்கிற முள்ளானது அந்த குஞ்சை வந்து குத்தும் பாருங்க. குத்தும் போது அது எப்படி இருக்குன்னா, என்னடா அது இப்படி இருக்கு, கஷ்டப்பட்டு நம்ம கழுகை கூடு கட்டினது எப்படி ஆச்சு, அதுவே வந்து பிச்சை எறிகிற மாதிரி இருக்கும் பாருங்க. ஏன் அது பிச்சை எறியுது அப்படின்னு பார்த்தா, அந்த கழுகு குஞ்சை வந்து உயரமா பறக்க வைக்கணும். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய சட்டைகளை விரித்துன்ற மாதிரி அந்த குஞ்சுட்டை வந்து தன்னோட சட்டைகளை விரித்து காண்பிக்குமாமா. விரிச்சு பாரு, ஒரு அம்மா எனக்கு வந்து எவ்வளவு பெரிய சட்டைகள் இருக்கும் பாரு, அதே சட்டைகள் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஞ்சை எடுத்துட்டு போய் வானத்துல தூக்கி போய் அங்கிருந்து விட்டுரும். நேரா அது கீழே வரும்போது கீழே விழுகிற நேரத்துல வந்து மறுபடியும் அதை தாங்கி பிடிக்கும் பாருங்க. மறுபடியும் வான உயரத்துக்கு நேராக போய் அங்கிருந்து விட்டுரும். மறுபடியும் கீழே வந்து தாங்கி பிடிக்கும். இப்படியே அதுக்கு பறக்க பறக்க சொல்லி கொடுத்து இந்த குஞ்சானது தன் தாயை பார்த்து அவருடைய செட்டைகளை பார்த்து இது பறக்க கொண்டிருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இது வாழ்க்கையில வந்து உயர பறக்க ஆரம்பிச்சிடும் பாருங்க. இதைத்தான் இந்த சொல்றாரு. இப்ப கழுகு யாரை அடையாளப்படுத்துறாரு பார்த்தோம்னா தன்னை அடையாளப்படுத்துகிறார். அந்த குஞ்சை வந்து எதாவது அடையாளப்படுத்துகிறாருன்னா நம்மளை அடையாளப்படுத்துறாரு பாருங்க. அது மட்டும் கிடையாது, தன் கூட்டை கலைத்துன்ற மாதிரி சில விஷயங்களோட வாழ்க்கையில இருந்து பிரிச்சு விடுறாரு, நம்மளை கலைக்கிறாரு. ஒரு இடத்துல இருக்கிற கம்ஃபோர்ட் ஜோன் வந்து நம்மளை தூக்குறாரு. ஏன் தூக்குறாரு அப்படின்னா, நம்மளை வந்து வானம் மே மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டு கொல்றது கிடையாது. நம்மளை வந்து உயர பறக்கிறதுக்காக கர்த்தர் உருவாக்குறாரு. உயர பறக்கிறத உருவாக்க போறது ஏன்னா, கழுகுடைய உருவாக்குற நோக்கமே வந்து உயர பறக்கணும். கீழே வந்து கோழி மாதிரி வந்து தரையிலேயே சுத்திட்டு இருக்க காரியம் கிடையாது பாருங்க. அது உயர பறக்கும்படி படைக்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த தாய் கழுகு செயல்படும் பாருங்க. இன்னைக்கு நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில வந்து சில விஷயங்கள் நம்முடைய வேண்டத்தகாத காரியங்களை வந்து நம்மளுக்கு வந்து இது தேவையில்லைன்ற வந்து நம்மகிட்ட வந்து அப்புறப்படுத்தலாம். ஒருவேளை அது நம்ம கம்ஃபர்ட் ஜோனா இருக்கலாம். ஆண்டவர் ஏன் அதை எடுக்கிறாரு, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குது, மற்றவங்க வாழ்க்கையில நடக்காதெல்லாம் என் வாழ்க்கையில ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும் பொழுது அது உண்மையான நோக்கம் வந்து நம்மளை அமுத்துறது கிடையாது பாருங்க. உண்மையான நோக்கம் வந்து நம்மளை வந்து தூக்கி விடுறது.
அது எப்ப தெரியும் அப்படின்னா, நாம் ஆண்டவரோடு சேர்ந்து அந்த மேலான காரியங்கள் கர்த்தர் நம்மளை எப்படி வழி நடத்துறாரு அந்த மாதிரி காரியங்கள் அப்படி சிந்தித்து அவரோட கொஞ்சம் அந்த கூட்டை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து அவரோட பழக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியும், அதனால நம்ம இதனால் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு டெம்பரரியான கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்திருக்கோம். அதுலேயே இருந்து நம்ம வாழ்க்கை முழுசு என்ன பண்ணிருக்க முடியாது, பறந்திருக்கவே முடியாது. அப்ப இந்த அம்மா கழுகை பேச்சை கேட்கணும், அவரோட சட்டையில விரிக்கும் பொழுது பார்க்கணும். இன்னைக்கு கர்த்தர் வந்து அப்படிதான் நம்மளை வழி நடத்துறாரு பாருங்க. நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனை வந்து கர்த்தர் பிரேக் பண்றாரு. ம் அதை உணர்ந்து கொள்ளணும். அதை நம்மகிட்ட இருந்து எடுபடும் போது நம்ம வலிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. நம்ம சூழ்நிலையை மாத்துறாரு. என்னடா ஆண்டவர் நம்மளுக்கு வழி நடத்துறாரு, ஏன் இப்படி போகுது நம்முடைய வாழ்க்கையில, ஏன் நம்ம தனிமையா இருக்கிறோம், ஏன் இந்த பிரச்சனைக்கு ஒரே நம்ம கொண்டு போறோம் அப்படின்ற போது வந்து அது வந்து நம்மளை அழுத்துறதுக்காக கிடையாது, கர்த்தர் உயர பறக்கிறதுக்காக கர்த்தர் வந்து மாத்துறாரு. அந்த ஓமையத்தை அந்த இடத்துல வந்து இப்படி அழகா வந்து அதை கருத்தை பொறுத்து சொல்றாரு பாருங்க. சொல்லிட்டு சொல்றாரு கர்த்தர் பன்னெண்டாம் வசனம், கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்ததுல. அதுக்கப்புறம் சொல்றாரு, நீங்க மேலான காரியங்களை வந்து பேசிட்டு உயர்ந்த காரியங்கள் உயர வானத்துல பார்க்குற காரியத்தை பேசிட்டு கீழே சொல்றாரு. பதிமூணாம் வசனத்தை பார்த்துங்களேன், பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களில் ஒரு ஏறி வர பண்ணினாரு. அதுக்கப்புறம் சொல்றது இதெல்லாம் பூமிக்குரிய காரியம் பாருங்க. வயலில் விள விளையும் எண்ணெய், ஆஹ் கண்மலை மேல் தேறு, கற்பாறை வடியும் எண்ணெய் அவனை உண்ணும்படி செய்தார். பசுவின் வெண்ணெய், ஆட்டின் பால், வாசனை விட்டு ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கிடாக்கள், வெள்ளாக்கடவைகள் கொழுப்பு, கொழுமையான கோதுமை, ரத்தம் போன்ற தேர் சாப்பிட்டார். இது எங்க பரலோகத்துல சாப்பிட்டாங்க? இல்லை, அந்த பூலோகத்துல அவங்க அனுபவிச்சாங்க. ஏன் அனுபவிச்சாங்கன்னா, அவங்க அந்த கூட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இவைகள் வந்து கிடைக்காது. நம்ம அதை தான் நினைக்கிறோம் பாருங்க. நம்ம வந்து இந்த கூட்டை ஓப்பன் பண்ணி வெளியே வரணும். கூட்டு புழுவா இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் கூட்டு புழுவிலே உள்ளே செத்துற வேண்டியதுதான். அதை உடச்சி வெளியில வந்தா தான் ஒரு பெரிய பட்டர்ஃப்ளையாக மாறுவோம் பாருங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்து கூட்டுக்குள்ளேயே அந்த குஞ்சு இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் அதனால பறக்க தெரியவே தெரியாது. அதுக்கு யாராவது ஒரு ஆள் ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும், யாராவது ஒரு ஆள் கம்ஃபர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்முடைய கிறிஸ்தவர் வந்து அப்படித்தான் இருக்கிறாங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு உடைக்க மாட்டேன்றாங்க பாருங்க. கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உயர பறக்க வேண்டிய ஆளு, பூமியின் ஸ்தானம் மேலான படத்துக்கு போக வேண்டிய ஆளு பாருங்க. அவங்க இதுலயே இருந்துருவாங்க. நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே முடிஞ்சு போறதை நான் பார்த்துருக்கேன் பாருங்க. நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நிறைய என்னுடைய நான் ஊழியர் செய்கிற இடத்துல இருந்தா நான் சபைக்கு போகிற நிறைய பேர்த்துக்கு வந்து நான் எத்தனையோ தடவை சொல்லுவேன், இந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சிட்டு வாங்க, இதை விட்டு வெளியே வந்தோன்னா வரவே மாட்டாங்க பாருங்க. கடைசி வரைக்கும் அவங்க அப்படியே அந்த அதுக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்களை குறித்து ஒரு பெரிய தேவ திட்டம்லாம் தடைப்பட்டு போயிடும். அதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கணும் பாருங்க. இதை தாண்டி வெளியே வருகிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். அப்படி தாண்டி வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது, உயர்வை யாராலும் தடுத்த முடியாது. அவர்கள் கர்த்தர் எங்க டெஸ்டினி வச்சிருக்காரோ, அவரது பூமியில உண்டாக்குற நோக்கம் எங்கவோ, அவர் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த கானான் தேசத்துக்கு ஓரேப்ல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும். அந்த கழுகு கூட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வரணும். வெளியில வந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு கர்த்தர் நேராக கொண்டு போவார் பாருங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோன் நமக்கு வந்து தெரியாது பாருங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து நம்மளை பிரியப்படுத்துற மாதிரி இருக்கும். எல்லாருமே நம்மகிட்ட ப்ளீஸ் பழகுற மாதிரியே இருக்கும் பாருங்க. ம் ப்ளீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நமக்கு எல்லாமே தேவையானதெல்லாம் கிடைக்கும் பாருங்க அந்த இடத்துல. ஏன் அப்படின்னா இது வந்து இதுதான் சொல்றேன் நான், இதுவுடைய ஒரு நம்மளை அறியாமலேயே நான் மற்றவர்களுக்கு செய்யற ஒரு இது பாருங்க. நம்ம ஒருத்தர் கம்ஃபர்ட் பண்றதே வந்து நம்மளை அறியாமலே என்ன பண்றோம், மற்றவர் ஒருத்தர் துயரப்படுறாங்க ஆறுதல் சொல்றது ரைட்டு. கடைசி வரைக்கும் ஒரு ஆறுதல் கண்ணீரை தொடச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவர் என்னைக்கு பண்றது? ஒருத்தர் மீன் பசிக்குதுன்னா மீன் கொடுத்துட்டே இருக்கிறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது ஈஸியா. கற்றுக் கொடுத்தா அவருக்கு எவ்வளவு தேவையா மீனா அவரே பிடிச்சிக்க போறாரு. நம்ம பசுக்கிறாரு அழுகிறாரு ஒரு மீனாய் கொடுத்துட்டே இருந்தோம் ஆறுதல் படுத்திட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்பார் பாருங்க. அதை தாண்டி மேலே வரணும். கர்த்தர் வந்து அதான் சொல்றாரு பாருங்க. இதுக்கு ஒரு வயசு ஒன்றும் கிடையாது, தடையே கிடையாது பாருங்க. இது வந்து சின்ன விசுவாசி, பெரிய விசுவாசி, வயதான விசுவாசிலாம் கிடையாது. எல்லா வரையும் கர்த்தர் உயர்ந்த ஒரு பாருங்க. இன்னைக்கு வந்து ரேடியோவில் பேசுறோம்னா அந்த ரேடியோன்ற ஒரு கான்செப்ட் யாரோ ஒருத்தருடைய சகோதர இது இருதயத்தில் விழுந்திருக்கு பாருங்க. அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவர் அங்கேயே இருந்தாருன்னா அங்கேயே தான். பட் இன்னைக்கு அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு காரியங்கள் வந்து இதை செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவு இருக்கு பாருங்க. இப்போ நானும் இருக்கிறேன், இன்னைக்கு காலைல எந்திரிச்சு பண்றேன் அப்படின்னா இன்னைக்கு நான் பேசணும், இது என்ன நானே பெருமைப்படுத்தணும், நான் யாரும் காமிக்கணும், அதை பேசுறதுக்காக பேசுறேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும் எந்த வழியாவது எந்த வழியாவது ஆண்டவர் செய்து போகணும். நம்ம ஏதோ உட்காந்துட்டே இருந்தோம், நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. வீட்டுல கடைசி வரைக்கும் உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான் பாருங்க, உள்ளே சமாதி ஏற வேண்டியதுதான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கும் பாருங்க. ஆனா அந்த விதை, நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு விதை, அந்த லைட்டை வந்து அதை நம்ம மேனிப்புலேட் பண்றோம் பாருங்க, உருவாக்குறோம் பாருங்க. ம்? அதை உருவாக்கும் பொழுது நம்ம டெஸ்டினேஷன் ஆகும். ம்? அப்ப நம்ம வந்து அந்த ஐடியாவை நம்ம கர்த்தர் வந்து நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் கொடுப்பாரு. பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய டார்கெட் எப்படி ரீச் பண்ணணும்னு ஐடியா கொடுப்பாரு. அல்லது வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி வேதத்தை படிக்கணும், வேதத்தை படிக்க முன்னேறணும், எப்படி ஊழியம் செய்யணும், சின்ன சின்ன ஊழியம் ஐடியா கொடுக்கும்போது ஐடியா மனசுலேயே வச்சுக்கிட்டு நம்ம அதுலேயே கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியில வராம விட்டோம்னா அது வந்து ஒரு தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது பாருங்க. இப்போ இதை நம்ம உடைக்கணும். இதைத்தான் கர்த்தர் விரும்புறாரு. இதை உடைக்கிறனால தான் வந்துச்சு. என் வாழ்க்கை எவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன் வந்துச்சு. என்னுடைய அம்மா இறக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. எங்கள் அம்மா இறந்தாங்க, அன்னைக்கு நைட்டு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. நீங்கள் வந்து என் கூட எந்த இருந்து நான் ஊழியம் பைபிள்லாம் சுத்தக்கூடாதுன்னு சொன்னார். நான் அன்னைக்கே வந்து எங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அப்பா கொஞ்சம் பணக்காரர் தான் பாருங்க. நான் அவரோட இருந்துட்டேன் அப்படின்னா அன்னைக்கு ஊழியம் பண்ணவே முடியாது. அவ்வளோதான். அங்கேயே இருந்து செட்டில் ஆகிட்டு பத்தோடு பதினொன்று உட்காந்துருக்க வேண்டியதான். அதை விட்டு உடச்சி பிரேக் பண்ணி வந்து எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம்னு சொல்லி வந்தேன். அதனால் அவருக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் எனக்கு வச்சிருந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ணும். அதே மாதிரி தான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு மகா பெரிய டெஸ்டினேஷன் வச்சிருக்காரு. பூமி உயர்ந்த ஸ்தானங்களை வச்சிருக்கிறாரு. ம் அது மேலே ஏறி வரணும். அது சில நேரம் கஷ்டங்கள் வந்தால் பரவாயில்ல, சில நேரங்கள் வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோனை உதறி விடணும் பாருங்க. ஆண்டவர் தான் சொல்றாரு, ஒருவர் என்னை பின்பற்றுவர்னா தன் சிலுவையை எடுத்து அனுதினமும் பின்பற்ற கடவுன்றாரு. என் நிமித்தம் வீட்டையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனுன்றாரு. சில நேரங்கள் அதை உடச்சிட்டு வரணும் பாருங்க. அதை உடச்சிட்டு வரும்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கும். நாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒத்து வருவோம். நாம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட ஒரு சாதா ஒரு சின்ன வேலையோ பெரிய வேலையோ, நான் பெருசா இருக்கணும் அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஒரு கல்லை எடுத்து வச்சா கூட தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு ஊழியம் பாருங்க. அதற்காக தான் கர்த்தர் அழைச்சிருக்காரு. நான் படிக்கணும். கடைசி நான் பார்த்தோம்னா ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரத்துல ரெண்டாவது ரெண்டு கொரிந்தியர்ல நாலுல பதினாறுல இருந்து பதினெட்டாவது வசனம் கூட பவுல் இப்படியா சொல்றாரு பாருங்க. ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போ சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிக நித்திய கனமகிமையை உண்டாக்குறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். எப்படி சொல்றாரு பாருங்க. இந்த இடத்துல ஒரு கம்போர்ட் சோன் இருக்கு. அந்த கம்போர்ட் சோனை உடைச்சிட்டு நீ மேலே வந்துட்ட அப்படின்னா உனக்கு சில காரியங்கள் அழிகிற மாதிரி தெரியும், ஒரு மிகப்பெரிய உபத்திரமா தெரியும். ஆனால் அது ஒரு லேசான உபத்திரவம். இந்த கம்போர்ட் சோனை உடைச்சிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் பாருங்க. இது சொல்றாரு, அதி சீக்கிரத்துல இந்த உபத்திரவம் நீங்கிறவங்களை விட்டு இது வந்து உனக்கு ஒரு நித்திய கன மகிமையை உண்டாக்கும். ஏன்னா இந்த காணப்படுகிற இந்த கம்போர்ட் ஜோன் வந்து எப்படி இருக்குது, அனித்தியமான காரியம். இந்த காணப்படுற இந்த சூழ்நிலை, இந்த டெம், இந்த பிரச்சனைகள், இந்த எல்லா காரியங்களும் வந்து பாருங்க, நம்மளை அமுழ்த்தணும்னு நினைக்கிற இந்த காரியங்கள் எல்லாமே அனித்தியமான காரியம். அதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் கிடையாது பாருங்க. அதை கடைசி வரைக்கும் உங்க கூட வரப்போறதே கிடையாது. ஆனால் பூமியில் உள்ள மேலான காரியங்களை தேடும் பொழுது அதுதான் ஸ்டாண்டர்டான காரியம், அதுதான் உங்க கூட வரப்போறது. அது நித்தியமான காரியம் பாருங்க. அது வந்து பார்த்துட்டீங்கன்னா என்னுடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்துகிறது. ம்? வெளிப்புறமான மனுஷன் அழிஞ்சு போச்சு. வயசாக வயசாக என்னாச்சு, வெளிப்புறமான மனுஷன் வந்து கிடையாது. முதல்ல இந்த மாதிரி பலம் இல்லை, பலன் குன்றிடுச்சு, அளவு போயிடுச்சு. ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நான் என்னுடைய ஆவிக்குரிய உள்ளான மனுஷனை ஃபீட் பண்ண பண்ண இந்த உள்ளான மனுஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக ஆறான் பாருங்க. ம்? நான் வந்து வெளியில போக ஆரம்பிச்சிடறேன் பாருங்க. வெளியில மேலான காரியங்களை திங்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து உங்களை உயர்த்துறதுக்காக கொடுக்குற கம்ஃபர்ட் ஜோன் உங்களை அந்த டெம்பரவரியா அந்த இடத்துல ஓரேப்ன்றது வந்து கர்த்தர் வந்து தேவ சித்தமே தெரியல. ஓரேப்ல இருக்கலாம், ஓரேப்ல எங் எவ்வளவு தூரம் இருக்கணுமோ அவ்வளவு தூரம் இருக்கணும். அதை தாண்டி வெளியே வந்துடணும். அதுலயே உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கர்த்தர் எங்கே கொண்டு போறோம் நிச்சயமா செய்ய மாட்டோம் பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கைங்க தெளிந்த நீரோட மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும் பாருங்க. முன்னேறிக்கிட்டே இருக்கணும். இன்னும் அதிகமாக வந்து சேரணும் பாருங்க. எவ்வளவுதான் வந்து நம்ம வேதத்தை ஜெபம் பண்ணாலும், எவ்வளவுதான் வேதத்தை படித்தாலும் மறுபடியும் அந்த வேதத்தை புதுசு படிக்க புதுசாக இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இருக்கிற டெம்பரரி கம்ஃபர்ட் பூமியின் மேலான காரியங்களை தேடணும். நான் சொல்ற மாதிரி மற்ற எல்லாமே இவெல்லாம் கூட கூட முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்க வேணும் போட்டிருக்கு. நீ எங்க தேடணுமோ அங்கே தேடணும். இதுதான் பிசாசோட தந்திரம் என்னன்னா, எங்க தேடணுமோ அங்கே தேடாம பண்ணிடுவான், எங்க தேடக்கூடாதோ அதை அங்கே போய் நிறுத்திடுவான். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம பிசாசு தந்திரங்களை பார்க்கணும். இதற்கு தான் ஜெபம் உதவுது பாருங்க. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தாவே வழியை காண்பின்ற போது கர்த்தர் வழியை காண்பிப்பார்.
இந்த பிரச்சனை வந்து விடுவின்றது விடுவிப்பார். நம்ம அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். நம்ம வந்து ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றோம். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றோம்னா என்ன அது சொல்லுங்க. நம்ம ஒவ்வொரு இதையும் முடிக்கும்போது எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். ஒப்பு கொடுக்கறது என்ன? ஆண்டவர் சுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். இந்த கம்போர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்றேன், இந்த சூழ்நிலையை விட்டு வெளியில வர்றேன். என்னை பிரியப்படுத்துகிற காரியம் கிடையாது, உண்மை பிரியப்படுத்துகிற காரியத்துக்கு நான் வர்றேன். எனக்கு எல்லாம் நல்லது சொல்றாங்களா, எல்லாருக்கும் நல்லதுக்காக ஸ்தோத்திரம், அவங்களுக்கெல்லாம் ஸ்தோத்திரம்னா அதை காட்டிலும் மேலான ஒரு இடத்துக்கு நான் போகணும். அந்த மேலான ஒரு இடத்துக்கு நான் போகும்பொழுது தான் நான் வந்து ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருப்பேன். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவை நன்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையின் தேவனையும் ஸ்தோத்திரம், இரட்சகரையும் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியின் மேலான காரியங்களை தேடுங்கள் சொல்லி ஆண்டவரே. நாங்கள் ஆவிக்குரிய காரியங்கள் மேலான காரியங்களுக்கு நேரம் எங்கள் கண்களை வைக்கிறோம் ஆண்டவரே. அந்த கழுகை குஞ்சுகள் போல ஆண்டவரே உயர பறக்க நீர் ஆசைப்படுகிறீர் ஆண்டவரே. அந்த கம்போர்ட் ஜோனை விட்டு வெளியில வர்றோம். எங்களை ஆறுதல் படுத்தலாம், நாங்கள் அநேகருக்கு ஆறுதலாக இருக்க எங்கள் உதவி செய்வீராக. சுவிசேஷம் எங்கள் மூலியமாக கட்டப்பட வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் எங்கள் மூலியமாக கட்டப்பட வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே நீதியின் பிள்ளைகளாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய், தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய், உமக்கென்று பிரயோஜனமாக இருக்க பிள்ளைகளாய் எங்களை மாற்றுறபடி நமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருவேளை எங்களை சுற்றி இருக்கிற காரியங்கள் எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் ஆண்டவரே, தேவ சுத்தத்துக்கு நேரம் எங்களை வழி நடத்தும். காணப்படாத நித்தியமான காரியத்துக்கு நேரம் வழி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில இருக்கிற அந்த உபத்திரங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள், கடன் பாரங்கள் எல்லாம் அது சீக்கிரத்தில் நீங்கிற லேசான உபத்திரமா இருந்தா உண்மை நோக்கி பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராஜ்யத்துக்கு நேராக வரும் பொழுது, தேவனுடைய ராஜ்யத்தையே தேடும் பொழுது ஆண்டவர் எல்லாம் எங்களை விட்டு மாறி போகிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு மேலான கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு நேராக எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே போடுகிறோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்து வல்ல நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர் மார்ட்டின்.